நான் டாக்டர் Christian Leo. So ஒரு நெஞ்சு வலி ஏற்படும், உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல போவாங்க, இசிஜி எக்கோ எடுப்பாங்க, அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றது வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இசிஜி எக்கோ எடுத்தாலே ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னாலே அட்டாக் பிளாக் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நிம்மதியா வந்து தூங்குவாங்க. பல பேஷண்ட்ஸ் வந்து இசிஜி எக்கோ ஒரு சில பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாரடைப்பு வந்து இறந்து போறதுக்கான காரணம் என்ன? இப்போ நம்ம நீட்டா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு லிமிடேஷன்ஸ் உண்டு. இப்போ கிட்டத்தட்ட வெறும் ஒரு இசிஜி எடுத்து பார்க்கும்போது நம்ம ஹார்ட்ல இருக்கிற பிரச்சனைகள்ல ஒரு ஐம்பது சதமானம் அளவுக்கு தான், நெருக்கமான அளவுக்கு தான் பிரச்சனைகளே வெளியே தெரியும். மீதி இருக்கிற ஐம்பது சதமானத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எக்கோ கூட நம்ம சேர்த்து எடுத்துக்கிறோம். அப்போ அவர் வந்து அந்த எக்கோ மிஷினை வச்சு நம்ம ஹார்ட்டை ஸ்கிரீன் பண்ணுவாரு. அந்த மாதிரி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அளவுக்கான பிரச்சனைகளை நம்ம ரூட் அவுட் பண்ண முடியும் இந்த ரெண்டு விஷயமும் சேரும்போது. இதுல ஹார்ட்டுக்கு பிளாக் இருந்துச்சுன்னா தெரியவே செய்யாது மோஸ்ட் ஆஃப் the நேரங்கள்ல. அதை நம்ம குறிப்பா நம்ம கவனிக்கணும். இதுக்கு கூட ஹாஸ்பிட்டல்லையே வந்து ட்ராப் டி ட்ராப் ஐன்ற டெஸ்ட் கூட சேர்த்து பார்ப்பாங்க. இந்த டெஸ்ட்டும் நெஞ்சு வலி ஏற்பட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி செக் பண்ற நேரங்கள்ல நெகட்டிவா தான் இருக்கும் பெரும்பாலான நேரத்துல. இன்னும் பிளாக் நூறு சதவீதம் ஹார்ட்டுக்கு செல்ல வேண்டிய பிளட் தடைபடாத நேரத்துல இந்த டெஸ்ட் வந்து பாசிட்டிவ் ஆகாது பெரும்பான்மையான நேரத்துல. ஒரு பத்து நாளுக்கு உள்ளாடி இந்த ட்ராப் டி ட்ராப் ஐ டெஸ்ட்டை நம்ம செக் பண்ற வேலையில நமக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குதுன்னு சொன்னா இந்த ட்ராப் ஐ ட்ராப் டி காட்டி கொடுத்துரும். ஆனா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தெரியாது, முழுமையா நூறு சதவீதம் பிளாக் இல்லாம இருந்தாலும் தெரியாது. ரத்தம் ஓரளவுக்கு நெருங்கி போயிட்டு இருக்கு, ஆனா பிளாக் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருந்தாலும் பெரும்பான்மையான நேரத்துல காட்டி கொடுத்துறாது. இங்க இந்த பரிசோதனை எழுபத்தஞ்சு சதவீதம் தான் நிறைவு பெறுது. நல்லா புரிஞ்சுக்கணும். பெரும்பான்மையான மாரடைப்பு இருதய நோய்களே இந்த இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு உள்ளாடி வருது அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன் அதிகப்படியான ஹார்ட் அட்டாக் பிளாக்ஸ்னால தான் உருவாகுது. பிளாக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்க நம்ம பெரிய டெஸ்ட் வந்து தவறிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா மீதி இருக்கக்கூடிய டெஸ்ட்டை சேர்த்து பண்ணணும். அந்த டெஸ்ட் தான் பிரதானமா தலைமை தாங்கிறது என்னன்னா கொரோனரி ஆர்டரி சிடின்ற டெஸ்ட். பல ஸ்கேன் சென்டர்ஸ்லேயே பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் பண்ணுவாங்க. இந்த கொரோனரி ஆர்டரி சிடி என்னன்னா ஒரு நம்ம உள்ளாடி டை எல்லாம் செலுத்தி டைரக்ட் வந்து ஆஞ்சியோகிராம் பண்றது மாதிரி கிடையாது. ஸோ இது வந்து ஸ்கேன்லேயே தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணி ஆர்டரிஸை மட்டும் அதுல பிளாக்கேஜ் இருக்கா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு கூட டிஎம்டின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டிஎம்டி வந்து நம்ம ஓட விட்டு அதுல வந்து நமக்கு எக்கோ எடுத்துப்பாங்க. அப்போ வந்து பிளாக்கேஜ் சில நேரங்கள்ல இந்த கொரோனரி ஆர்டரி ஸ்கேன்ல கூட தெரியாத பிளாக்கேஜ் மறைஞ்சிருந்துச்சுனாலும் இந்த டிஎம்டில தெரியும். அப்போ இந்த ரெண்டையும் கூட அதுல ஆட் பண்ணும்போது தான் நம்மளோட பரிசோதனை தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் முடிவடையுது. இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் பாக்கி இருக்கு. என்ன அப்படின்னா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கும், பிளாக்கேஜ் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கூட third E F heart failure. So E F நார்மலா இருக்கும், ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கும் அந்த பேஷண்ட்ஸுக்கு. அந்த மாதிரி நேரத்துல என்டி ப்ரோ பிஎன்பின்ற ஒரு டெஸ்ட், ஹை சென்சிட்டிவ் சிஆர்பின்ற டெஸ்ட், ஹோமோசிஸ்டின் டெஸ்ட், இந்த மூணு பரிசோதனையும் கூட சேர்த்து பார்க்கும்போது நூறு சதவீதம் நமக்கு ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நமக்கு வரலாம். ஸோ இதனால தான் இந்த அறகுறையான பரிசோதனைகளை நீங்க மேற்கொள்ளும் போது மருத்துவருக்கு முழுமையா ஒத்துழைக்கணும். ஸோ இல்லை இன்னும் அடிஷ்னலாக டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா அப்படின்றதையும் கேட்டு நம்ம இந்த பரிசோதனைகளை நீங்க பண்ணிருக்கீங்களான்றதையும் பார்த்து செக் பண்ண வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். இல்லைன்னா நம்ம தான் இசிஜி எக்கோ எடுத்தமே எல்லாம் நார்மலா இருக்குன்னு வந்தாலும் வீட்டுல இருந்து திரும்ப ராத்திரி இரவு நேரங்கள்ல மருத்துவமனைக்கு திரும்பவும் அட்மிட் ஆகவோ இல்லைன்னா உயிரிழப்புகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். நிச்சயமா இந்த வீடியோவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ் ஆகும்.